Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு எல்லாமே எல்லாம் கிடைக்கப்பட்டு நீடோடி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இன்றைக்கி வைகாசி முதல் நாள். இந்த நாளில் முருகப்பெருமானை கும்பிடும்போது கடன் தொல்லைகள் வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா முதல் செவ்வாய்க்கிழமையில் நம்ம வளர்பிறை செவ்வாய்க்கிழமையாகவும் இருக்குது. இந்த நாளில் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும்பொழுது நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேற்றப்படும். வைகாசி மாதத்தில் தான் வந்து முருகப்பெருமான் தோன்றினார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால இந்த மாதத்தில் வரக்கூடிய எல்லா செவ்வாய்க்கிழமைகளுமே ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நம்ம முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறதுக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை வளர்பிறையில் வர்றதுனால வெற்றிலை தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். 6 வெற்றிலைகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். காம்பை வந்து கிள்ளிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஓட்டை எல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தமான வெற்றிலையாக பார்த்து எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த 6 தீபங்கள் ஏற்றி நம்ம முருகப்பெருமானை கும்பிட்றதுனால நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் கடல் தொல்லைகள் நீங்கி நல்ல ஒரு வாழ்க்கை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறவங்க வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் நம்ம சாமி கும்பிடும்போது நம்ம கண்டிப்பாக வந்து வீடு மனை வாங்குவோம். குழந்தை பேர் இல்லாதவங்களும் இந்த மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் நல்லா வெற்றிலை தீபம் ஏறி மனதார சாமி கும்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து முருகனே வந்து குழந்தையாக பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. 7 வாரங்கள் தொடர்ந்து முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றி அரளிப்பூ மாலை சாற்றி நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட தீராத கடன்கள் வந்து தீருங்க. வீட்டில் செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்ப நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரை எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா 6 மணிலேருந்து 7 மணி, மத்தியானம் 1 மணிலேருந்து 2 மணி, நைட்டு வந்து 8 மணிலேருந்து 9 மணி, இந்த நேரங்களில் தான் செவ்வாய் ஓரை வந்து வரும். அப்போ வந்து நம்ம இந்த பூஜையை பண்ணி வழிபாடு செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு அனுகிரகங்கள் வந்து கிடைக்கும். நான் வந்து 6 தீபங்கள் 6 வெற்றிலையில் வச்சு ஏற்றிருக்கேன். நல்லா மனதார நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேறும். நம்மளுக்கு இது பிரசாதமாக வந்து துவரம்பருப்பில் சாம்பார் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே துவரம்பருப்பு சாம்பார் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதில் வந்து அவரைக்காய் போட்டு நம்ம சாம்பார் வச்சோம் அப்படின்னா நம்மளோட செவ்வாய்நாதனான முருகப்பெருமானோட அனுகிரகங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அரளிப்பூ மாலை வந்து முருகப்பெருமானுக்கு போடுறது ரொம்ப நல்லதுங்க. நெய்வேத்தியமாக வந்து துவரம்பருப்பு வந்து நம்ம சாம்பார் செஞ்சு சாம்பார் சாப்பாடு மாதிரி செஞ்சு நம்ம அதை வைக்கலாம். நம்ம வெளியில் பிரசாதமாக கூட துவரம்பருப்பு சாம்பார் சாதம் மாதிரி செஞ்சு நம்ம வெளியில் அன்னதானம் மாதிரி யாருக்காவது கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இந்த செவ்வாய்க்கிழமையில் நம்ம கொடுக்கக்கூடிய தானங்கள் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். ஏன்னா முருகப்பெருமானை நினச்சி நம்ம கொடுக்கக்கூடிய தானங்கள் வந்து முருகப்பெருமானுக்கே போய் சேர்றதா இருக்கும். அது துவரம்பருப்பு சாம்பாரில் நம்ம ஏதாவது ஒரு தானம் பண்ணுறது, துவரம்பருப்பே வாங்கி கூட நம்ம கொடுக்கலாம். ஒரு 100 கிராம் வந்து துவரம்பருப்பு வாங்கி ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து இந்த துவரம்பருப்பை வந்து வாங்கி கொடுக்கலாம். உண்மையாலுமே இந்த பொருள் யாருக்கு தேவைப்படுமோ வாங்கி சும்மா வைக்கிறவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. இந்த பொருள் வந்து அவங்க பயன்படுத்தணும். நம்ம வாங்கி கொடுக்கக்கூடிய பொருள் வந்து அவங்க பயன்படுத்தி அவங்க சாம்பார் செஞ்சு சாப்பிடணும். அந்த மாதிரியா இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வாங்கி கொடுக்கும்போது அந்த பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம வாங்கி கொடுக்கலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த மாதிரி துவரம்பருப்பு 100 கிராம் வாங்கி கொடுக்கறதுனால ரொம்ப நல்லதுங்க. நம்ம என்ன தான் சாமிக்கிட்ட வச்சு வேணுனாலும் மற்றவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுக்கும்போது இதோட பலன் வந்து நம்மளுக்கு கூடுதலாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் வளர்பிறை அமாவாசையில் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமையில நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த மாதத்தில் 4 செவ்வாய்க்கிழமை வந்து வரும். அப்புறம் நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த செவ்வாய்க்கிழமை நம்ம வேண்டிக்கிட்டு போய்க்கலாம். கோயிலுக்கு போகிறதும் அப்படி தான். இந்த மாதத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். நான் வந்து அரளிப்பூ வந்து வச்சு விட்டு சாமிக்கு வந்து பிரசாதமெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாங்க. நான் துவரம்பருப்பு சாம்பார் வந்து இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். துவரம்பருப்பு தான் ரொம்ப முக்கியம். துவரம்பருப்பை வந்து செவ்வாய்க்கிழமையோட இதாக காரகத்துவமாக இருக்கிறதுனால நம்ம செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை துவரம்பருப்பு போட்டு சாம்பார் வைக்கிறது, துவரம்பருப்பு யாருக்காவது தானமாக கொடுக்கறது, துவரம்பருப்பு சாம்பார் சாதம் வந்து நம்மளுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. நான் அதான் வீட்டில் பண்ணியிருக்கேங்க. நம்ம துவரம்பருப்போட அவரைக்காய் போட்டு வைக்கும்போது செவ்வாய் சுக்கிரன் ஆதிக்கம் வந்து நம்மளுக்கு இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி தான் நம்ம துவரம்பருப்பில் நான் ஒரு மூட்டை கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து சர்க்கரை வந்து மூட்டை கட்டி வச்சுருக்கேன். இதுவும் வந்து செவ்வாய் சுக்கிரனோட ஆதிக்கம் தான் இருக்கும். இது நம்மளோட பூஜை அறையாகட்டும் நம்மளோட கிச்சன் ஆகட்டும் செவ்வாய் சுக்கிரன் ஆதிக்கம் இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து பண சேர்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி இன்றைக்கி நம்ம செவ்வாய்க்கிழமை இந்த துவரம்பருப்பில் கொஞ்சோண்டு சர்க்கரையை வந்து வெள்ளை துணியில் ஒரு மூட்டையாக கட்டி நம்ம துவரம்பருப்புக்குள்ளே போட்டு வைக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்மளுக்கு பண வரவு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். நான் வந்து இது ரொம்ப நாளாக வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். இதை வந்து நம்ம மாற்றும் போது இந்த மூட்டைக்கு நம்ம கட்டி வச்சுருக்கோம்ல சர்க்கரையை, இதை வந்து எறும்புகளுக்கு வந்து நம்ம போட்டுடலாம். ரொம்ப நாள் வச்சுருந்தோம் அப்படின்னா எறும்புகளுக்கு போட்டுக்கலாம். மாதம் மாதம் மாற்ற வேண்டியது இல்லை. ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம மாற்றிக்கலாம். இந்த துவரம்பருப்பையே நம்ம பூஜை அறையிலையும் வச்சு நம்ம வழிபாடு செய்யலாங்க. இதுக்குள்ளேயே நம்மளும் காயின் போட்டு வைக்கலாம். சர்க்கரையை வந்து மூட்டையாக கட்டி போட்டு வச்சு நம்ம வழிபாடு செய்கிறதுனால ரொம்ப நல்லதாக இருக்கும். முருகப்பெருமானுக்கும் இந்த துவரம்பருப்புக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதனால செவ்வாய்க்கிழமை இந்த துவரம்பருப்பை நம்ம எந்தெந்த முறையில் வந்து பயன்படுத்த. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து யாருக்காவது பார்க்குறதுக்கு பிடிக்கும், இந்த மாதிரி வீடியோஸ் வந்து ஒருத்தங்களுக்கு அனுப்புனா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயனடையட்டும். நான் வந்து வெளியில் வந்திருக்கேங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சிச்சு. நம்மளோட சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுங்க. Thank you friends. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.